Audio Jungle. Audio Jungle.
மதசார்பின்மை என்பது வெளிநாட்டு கொள்கை, அதை பாரதத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கவர்னர் ஆர் என் ரவி குமரி வித்யா ஜோதி பட்டமளிப்பு விழாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசினார். இந்த நிகழ்ச்சியில் இருபத்தி நான்கு மாணவிகளுக்கு வித்யா ஜோதி பட்டமும் இரண்டு பேருக்கு வித்யாபூஷன் பட்டமும் வழங்கப்பட்டது. பட்டங்களை தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி வழங்கினார். தொடர்ந்து பட்டம் பெற்றவர்கள் ஆளுநருடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். முன்னதாக பட்டமளிப்பு வேள்வியும் பட்டம் பெற்றவர்கள் பெற்றோர்களுக்கு பாத பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பட்டம் வழங்கிய ஆர் என் ரவியின் காலில் மாணவி ஒருவர் விழுந்து வணங்கினார். கவர்னரோ அந்த மாணவியின் காலில் தொட்டு வணங்கினார். இதனைத் தொடர்ந்து சிறப்புரையாற்றிய ஆர் என் ரவி, இந்து தர்ம வித்யா பீடத்திற்கு நன்றி உடையவனாக இருக்கிறேன். பாரதத்தை மிக சிறந்த நாடாக உயர்த்தும் நோக்கில் நாற்பது ஆண்டுகளாக இந்திய தர்ம வித்யா பீடம் செயல்பட்டு வருவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்து தர்மம் தான் பாரதத்தை உருவாக்கியுள்ளது. பாரதம் இந்து தர்மம் இரண்டையும் பிரிக்க முடியாது. கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளாக அயலக ஆட்சியில் நமது தர்மத்தை அழிக்க என்னென்ன முடியுமோ அதற்கான முயற்சிகள் செய்தார்கள். அவற்றையெல்லாம் கடந்து வந்துள்ளோம். நமது தர்மம் என்றுமே அழிக்க முடியாதது. அதனை பலவீனப்படுத்த முயற்சிகள் நடைபெறுகிறது. ஆனால் அவற்றில் அவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள். சனாதன தர்மம் என்பது எளிமையானது. ஆனால் வெளியே தெரியும் போது சிக்கலானதாக தெரிகிறது. ஏனென்றால் பல கடவுள்களை வழிபடுகின்றோம். இதை பயன்படுத்தி கொண்டு குழப்பத்தை உருவாக்க சிலர் முயற்சி எடுக்கின்றனர். சனாதன தர்மத்தை பற்றி எல்லோருக்கும் தெரிய வேண்டும். எல்லோருக்கும் விளக்கம் கூறும் அளவிற்கு தயாராக வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள், இளைய சமுதாயத்தினர் இது குறித்து விளக்கம் அளிக்க தயாராக வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். பாரதத்தில் ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்கள் காஷ்மீர் முதல் குமரி வரை போதிக்கப்பட்டு வருகின்றன. ஒழுக்கத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என சனாதன தர்மம் உணர்த்துகிறது. பாரதம் வலிமையடைய வேண்டும் என்றால் நாம் சுயமரியாதை மக்களுக்காக மாற வேண்டும். மதசார்பின்மை அரசியல் சாசனம் அமைக்கப்பட்ட போது அங்கிருந்தவர்கள் நக்கலாக சிரித்தார்கள். அரசியல் சாசனத்தில் இடம்பெறாத மதசார்பின்மை அவசர காலகட்டத்தில் சில சமுதாயங்களை திருப்திப்படுத்தவே கூறப்பட்டதே உண்மை என்றும் மதசார்பின்மை வெளிநாட்டுக் கொள்கை, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பேசினார்.
And one fraud is they have tried to give a wrong interpretation of secularism. They will tell you we are secular. What does it mean?
Secularism is an European concept. Secularism is not a Bharatiya concept. In Europe, secularism came because there was a fight between the church and the king. And they wanted to stop the fight. So they said, you be away, I be away. Separation because of the church and the king. Because they were fighting and fighting for hundreds of years. They wanted to stop the fight. So they said, you be your way, I am my own way. There is no conflict. We should not interfere in each other. At the time of independence, when our constitution was being drafted, those our founding fathers of our constitution, at the time, <coughs> somebody, one member said, should we talk about secularism? The entire Constituent Assembly said, secularism? In our country, in Bharat, is there any conflict? Bharat has never been. Bharat is born out of Dharma. How can there be a conflict with Dharma? How can Bharat be away from Dharma? It cannot be. Secularism is an European concept. Let it be there. Let them be happy. Bharat, there is no need. And so secularism was not brought in our constitution at the time when the constitution was made. twenty-five years later, during emergency period, one insecure prime minister, to appease certain set of people, introduced secularism in the constitution. But even at that point of time, when the bill was introduced in the parliament, Sardar Swaran Singh, who led the bill, piloted the bill, he said, he explained, our secularism is not European secularism, because in our country, our outlook has been Sarva Pant Sambhav, Sarva Mat Sambhav. There is no discrimination.
News one தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.